Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் புட்டு, இடியாப்பம், ஆப்பத்துக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கடலைக்கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் மூக்கடலையை ஒரு 5-6 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது ஒரு 7-8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலை வந்து நல்லா சாஃப்டாக வேகணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே விசில் வச்சிடலாம். இப்போது விசில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் சின்னதாக 2 பிரிஞ்சலை, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 லவங்கம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸில் 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூடவே நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த மூக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த மூக்கடலையை ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுட்டு லைட்டாக இது கொதிக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த மூக்கடலையிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூட ஊற வச்ச முந்திரி ஒரு 6 முந்திரி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து நம்ம கடலை கறியில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியும் சேர்த்துட வேண்டாம். அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி கொதிக்க வச்சுக்கலாம். இது அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3 பச்சை மிளகா அதையும் கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அடுப்பை மீடியமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த பச்சை மிளகாவில் இருக்கிற காரம்லாம் நல்லா இறங்கட்டும். இது அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கடலைக்கறி தயாராகிடுச்சு. இது வந்து ஆப்பம், புட்டு, இடியாப்பம் எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.